சாலை மறியல்லாம் போடாதீங்க, பார்த்துக்கலாம்.
இந்த புடவைக்காரி அம்மா கட்டிதான் ஆகணும். வேணும், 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 இந்த இடம் எங்களுக்கு வேணும்.
அந்த அளவுக்கு போய் போராடுவோம், போராடுவோம்.
மந்திரி வேற பர வச்சாச்சு பாதி.
இது கொஞ்சம் நீங்க மேலுக்கு அனுப்புங்க.
அனுப்புறேன், அனுப்புறேம்மா. ஏம்மா, உங்களுக்கு அனுப்புறதுக்கு தான் ஏம்மா வந்திருக்கிறோம்.
ஏன்னா
பாருங்க, பாருங்க, வா.
பண்ணிக்கிறாங்க. எங்களுக்கு கோவில் தான் கட்டி ஆகணும். எங்களுக்கு இடம் விட்டு தான் ஆகணும். இது வந்து எங்களுக்கு 21 தலைமுறை பரம்பரை இடம் மாடு கட்டின இது மந்தவல்லி. இது வந்து இன்னைக்கு நீ மந்திரியா வந்துட்டு இதெல்லாம் பண்ணி நீங்க எங்களை காப்பரா பண்ணி குடும்பம் இருக்கிறீங்க. இதுக்கு என்ன வைக்கும்? எங்களுக்கு இதான் தேவை. கோயில் கட்டி இடம் விட்டாகணும். அவ்வளோதான்.
எத்தனை வருஷமா கோயில்?
சரி, நீ போய் உட்காரு.
நான் மனசு வச்சுதான், நான் மனசு வச்சுதான். இறங்கிடுவான். என்ன?
நாலு தலைமுறையா 10 தலைமுறையா இங்கேதான் எங்க கோயில் கை இருக்குது. இன்னைக்கு கோயில் கட்ட ஆரம்பிச்சு கோயில் கட்ட விட மாட்டேங்கிறாங்க. ஆதி கோயில் இதான், எங்களுக்கு ஆதி கோயில் இதான். எங்களுக்கு கோயில் கட்ட இடம் வேணும்.
எங்களுக்கு தயவு செய்து எங்களுக்கு இடத்து கோயில் கட்ட இடம் தேவைப்படும். யாரும் தகராறு பண்ணாதீங்க. இந்த இடத்துல
கோயில் கட்டணும்.
எங்களுக்கு கோயில் வேணும். நாங்க கும்பிடுறதுக்கு கோயில் வேணும். எந்த ஒரு வசதியும் கிடையாது எங்களுக்கு. எந்த ஒரு வசதி இல்ல. சுடுகாட்டுக்கு போறதுக்கு வசதி இல்ல. எதுவுமே வசதி கொடுக்கல.
ஸ்டார்ட்டுங்களா? ஐயா வணக்கம் ஐயா. இது நாரையூர் கிராமம், திருவண்ணாமலை மாவட்டம், கீழ்பெண்ணாத்தூர் ஒன்றியம். இதில் வந்து நாங்கள் வந்து முப்பாட்டன் தலைமுறையிலேருந்து புடவைக்காரியம்மன் கோயிலை வந்து கல்லா வச்சு கும்பிட்டுன்னு வந்தோம். இன்னைக்கு வந்து எங்களுக்கு கோயிலாக கட்டி கும்பிட்றதுக்காக அதை நாங்கள் மெனக்கிட்டு இருக்கிறோம். அதனால வந்து அதிகாரிகள்லாம் வந்து இதை புறக்கணிக்கிறாங்க. இதை போயிட்டு முதல்ல நீங்கள் போயிட்டு பிச்சாண்டி அங்கே கோயில் கட்டிக்கிருக்காரு, அதை வந்து எங்க கட்டாதீங்க, இருக்கிற கோயிலை எடுங்க, நான் சத்திரம் கட்ட போகிறேன் அப்படின்றாரு. எங்களுக்கு சத்திரம் தேவையில்லை, அந்த இது சமுதாய கூடம் தேவையில்லை ஐயா. எங்களுக்கு கோயில் கட்டுறதுக்கு மட்டும் இடம் கொடுக்கணும். இது வந்து பட்டா யாருதுமே கிடையாது ஐயா. இது வந்து புறம்போக்கு. இதனால வந்து எங்களுக்கு சேரி மக்களுக்காக கோயில் கட்டுறதுக்கு இடம் கொடுக்கணும் ஐயா. எங்க இதுக்காக நாங்க முப்பாட்டம் தலைமுறையிலேருந்து இங்கே தான் ஐயா கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். முப்பாட்டம் தலைமுறையிலேருந்து இங்கே தான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இதை வந்து எங்களுக்கு இந்த கோயில் கட்டி கொடுக்கறதுக்கு எங்களுக்கு ஐயா அவர்கள் மனசாட்சியோட தயவு பண்ணி செஞ்சு கொடுக்கணுங்க ஐயா.
முப்பாட்ட தலைமுறைனா எத்தனை வருஷமா பயன்படுத்தி?
21 தலைமுறை.
21 தலைமுறையா செஞ்சுக்கிறாங்க இதை.
21 தலைமுறை இந்த ஊர்ல நாரையூர் கிராமத்துல திருவண்ணாமலை கீழ்பெரும்புதூர் ஒன்றியத்தில் இதுல எங்களுக்கு காலனி மக்களுக்கு இந்த இடம் பொதுவு.
நாரையூர் கிராமத்துல நாங்க எங்களுக்கு வந்து ஒரு நாள் ஐயா அவர்கிட்ட நாங்க கொண்டு போயிட்டு நாங்க நேரடியாக முறையிட்டோம். நீங்க அந்த கோயிலை கட்டாதீங்க, அந்த கோயிலை முருகர் கோயிலையும் எடுங்க, இங்க சத்திரம் வருது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால எங்களுக்கு கோயில்னு ஒண்ணு தேவை, எங்க கிராமத்துக்கு, எங்க காலனி சம்பந்தத்துக்கு. அதனால நாங்க இங்க கோயில் கட்டி புடவைக்காரி அம்மன் அங்க உட்கார வைக்கிறோம் ஐயா. இதுக்கு தடை அறிவிச்சாங்கனாக்கா மேற்படி நாங்க என்ன செய்யணுமோ அந்த முறைகளை நாங்க செய்வோம் ஐயா.
அடுத்த கட்டம் என்ன பண்ணுவீங்க?
அடுத்த கட்டம் ஐயா, சாலை மறியல்ல இறங்குவோம். சாலை மறியல்ல இறங்குவோம். தீக்குளிக்கவும் தயாரா இருக்கோம். என்ன எங்களுடைய ஒட்டுமொத்த ரேஷன் கார்டுகளையும் கொண்டு போயிட்டு கலெக்டர் ஆபீஸ்ல நாங்க ஒப்படைச்சிருவோம் ஐயா. இதுக்கு எதனாச்சும் இடையூறு ஏற்பட்டால் இந்த 150 வீட்டு அட்டையும் ரேஷன் அட்டையும் திருவண்ணாமலை கலெக்டர் ஆபீஸ்ல கொண்டு போயிட்டு நாங்க ஒப்படைச்சிருவோம் ஐயா. எங்களுக்கு இந்த ஊரும் வேணாம் ஒன்றும் வேணாம்னு எங்களை எங்கன்னா வேற எங்கன்னா கூட ஒதுக்கி விடுங்க ஐயா. எலெக்ஷனே வேணான்றதை நாங்க புறக்கணிக்கிறோம் ஐயா. எங்களுக்கு இந்த ஒரு உதவி செய்யலைனாக்கா எங்களுக்கு காலனியில வந்து ஓட்டுன்றது எதுவுமே கேட்காத, எந்த கட்சிக்காரரா இருந்தாலும் யாருமே வராதுங்க. எங்களுக்கு சப்போர்ட் இல்லைனாக்கா யாருமே தேவையில்லை எங்களுக்காக.
ஓகே.
ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ இதுங்க என்ன பிரச்சனை நடக்குதுன்னா, ஒரு 4-5 தலைமுறையாகவும் நாங்கள் வந்து அப்பன் முருகன் கோயிலை வச்சு நாங்கள் வழிபட்டு கொண்டு இருக்கிறோம். இப்போது அரசாங்கமும் அதிகாரிகளும் சேர்ந்து இந்த இடத்த தடுக்க, கோயில் கட்டாம தடுத்துக்கிட்டு நிறைய பிரச்சனை செஞ்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஐயா தமிழ்நாடு சபாநாயகர் ஐயா அவருக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். துணை சபாநாயகருக்கு என்னுடைய பணிவான வணக்கமும், எனது தொகுதி கீழ்பெண்ணாத்தூர் தொகுதி எம்எல்ஏ ஐயா அவர்களுக்கு எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இது வரைக்கும் இந்த ஊருக்கு எந்த ஒரு சலுகையும் வந்தது கிடையாது.
நாரையூர்,
திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் தாலுகா நாரையூர் கிராமம். இந்த கிராமத்துல இது வரைக்கும் ஒரே ஒரு சின்ன வசதி, இந்த குடிநீர் டேங்க் கட்டுறதுக்கு எத்தனை இடம் மாறுனுச்சு, ஒரு ரேஷன் கடை வர்றதுக்கு எத்தனை இடம் மாறுனுச்சு, ஒரு பொதுமக்கள் கோவில் கட்டி கும்பிட்றதுக்கு அதுக்கும் தகுதி இல்லாத ஒரு பறையர் சமூகமா இது மாறி போயிருக்குது. எதனால இந்த மாதிரி நாங்க புறக்கணிக்கிறோம்? எத்தனையோ கட்சிகள் இருக்குது, எத்தனையோ அரசியல்வாதி இருக்காங்க, எவ்வளவு அரசாங்கம் இருக்குது, எவ்வளவு அதிகாரி இருக்காங்க. இருந்தாலும் கூட இந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன ஒரு 10க்கு 10 ஒரு கோவிலை கட்டி கும்பிட்றது கூட இந்த நாட்டுல, இந்த இந்திய தேசத்துல, இந்த தமிழ்நாட்டுல எங்களுக்கு தகுதி இல்லைன்னும் போது எங்களுக்கு வெக்கி தலை குனியக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போயிருக்கு. அப்படி நாங்க என்ன பாவம் பண்ணோம்? எலெக்ஷன் டைம் வரீங்க, அன்பா ஓட்டை கேட்கறீங்க, எல்லாமே வாங்கிட்டு போறீங்க. 5 வருஷத்துக்கு ஒரு முறை இந்த பக்கம் வர்றது கிடையாது.
வர்றது கிடையாது. உங்ககிட்ட நாங்கள் என்ன கேட்குறோம்? அடிப்படை வசதி இருக்க இடமும், குடிக்க தண்ணி, ரேஷன் கடை, ஒரு கோவில் கோலம், இதுதானே கேட்டுட்டு இருக்கோம். நீங்க சமுதாய கூடங்கள் கட்டுங்க, வேணாம்னு சொல்லல. சமுதாய கூடங்கள் கட்டுங்க, அது எங்களுடைய நல்லதுதான் கட்டுறீங்க. இடங்கள் எவ்வளோ இருக்குது, 1 ஏக்கர் 82 சென்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு வரைபடம் காமிக்குது. அதுல வந்து பூராமே எல்லாமே சமுதாய கூடம் கட்ட போறது கிடையாது. அதனால உங்களை தயவு செய்து இந்த ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் இந்த இளைஞர்கள் சார்பாகவும் அனைவர் சார்பாகவும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஒருவேளை இங்கே கோயில் கட்ட அனுமதிக்கு இல்லைன்னா நிச்சயம் கலெக்டர் ஆஃபீஸை நாங்கள் முற்றுகையிடுவோம். பாண்டிச்சேரி திருவண்ணாமலை டு நெடுஞ்சாலையை நாங்கள் போராட்டம் செய்வதற்கு அனைவரும் தயாராக தான் இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கார்டு அனைத்தும் கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்து நாங்கள் எலெக்ஷனையே புறக்கணிக்கிறதுக்கான முயற்சி எடுப்போம். ஏன்னா எங்களுக்கு இந்த நாரையூர்ல இந்த காலனில இந்த இடத்த விட்டா எங்களுக்கு வேற இடம் பொது இடமே கிடையாது. ரேஷன் கடை கட்ட இடம் கிடையாது, குடிநீர் தண்ணி அமைக்கிறதுக்கு இடம் கிடையாது, எதுவுமே இடம் கிடைக்காம அப்புறம் நாங்க என்ன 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 பண்ணோம் சொல்லுங்க? நாங்க என்ன பாவம் பண்ணோம்? எத்தனை காலகட்டமா நாங்க இது பண்றது? ஒரு சுடுகாட்டு பாதைக்கு எத்தனையோ போராட்டம், எத்தனையோ மனுவு, எத்தனையோ எல்லாமே பண்ணி பார்த்தாச்சு. அதுக்கும் வழி கிடையாது, அதுக்கு வழி கிடையாது. அப்ப நாங்க என்ன அவ்வளோ பாவம் செஞ்ச சமூகமா இந்த சமூகம்? இந்த அப்படிப்பட்ட பாவப்பட்ட ஊரா இது? ஏன் இப்படி பண்றீங்க? இதுக்கெல்லாம் சபாநாயகர் ஐயாவிடம் தான் நான் கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாடு சபாநாயகர் ஐயா, துணை சபாநாயகர் மற்றும் எனது தொகுதி ஐயா கு பிச்சாண்டி அவர்களிடம் மிகவும் பணிவுடனும் தன்மை ஊர் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் தயவு செய்து கேட்டுக்கொள்கிறோம். எங்களை வாழ விடுங்கள், எங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யுங்கள். எங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக தான் உங்களை நாங்கள் வாக்களித்து தேர்ந்தெடுத்திருக்கிறோம். தயவு செய்து எங்களை புறக்கணிக்க வேண்டாம். எங்களுக்கான தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்து கொடுத்து மிகவும் எங்களை பாதுகாக்க வேண்டும். இல்லையென்றால் எலெக்ஷன், ஓட்டர் ஐடி அனைத்தும் விதமான கவர்மெண்ட் விஷயங்களை புறக்கணித்து நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை மேலும் மேலும் விரிவுபடுத்துவோம் என்பது.
உங்க பேரு நீங்க சொல்லுங்க. பேரு?
இளைய பெருமாள்.
எந்த ஊரு?
திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூர் தாலுகா நாரையூர் இளைய பெருமாள்.
வணக்கம் ஐயா, சபாநாயகர் ஐயாவுக்கு. நாங்கள் வந்து அனிதா, நாரையூர் கிராமம்.
உங்க பேரு?
நாங்கள் வந்து புடவைக்காரி கோயில் கும்பிட்றதுக்காக நாங்கள் கோயில் கட்டுறதுக்கு ஆரம்பித்தோம். எங்களை கட்ட வேணாம்னு தடுக்கப்படுறாரு. எதா இருந்தாலும் நீங்கள் தான் பார்த்து எங்களுக்கு இதை நிர்ணயிக்க பண்ணி கேட்டுக்கொள்கிறோம்.
திருவண்ணாமலை மாவட்டம் தென்னாத்தூர் வட்டம்.
நல்லா சத்தமா பேசு.
நாரையூர். என் பேர் முனியம்மா. எங்கள் ஊரில் எந்த சிலையும் கிடையாது. எங்களுக்கு புறம்போக்கு வசதியும் கிடையாது. எங்களுக்கு சுடுகாட்டு வசதியும் கிடையாது. ஒரு கோவில் கட்டுறதுக்கு கூட எங்களுக்கு உரிமை இல்லை. ஆனால் எலெக்ஷன் அப்போ மட்டும் வரீங்க. நாங்கள் சுடுகாட்டு வழி பண்ணி விட்றோம், இங்கே ரோடு போடுறோம், அதை பண்ணுறோம், இதை பண்ணுறேன்னு சொல்கிறாங்களே ஒருத்தரும் காதில் தான் கேட்குறோம். கண்ணால் இது வரையும் பார்த்ததே இல்லை. அவரே பார்த்தது இல்லை. எங்கள் ஊர் தான் அவர் எம்எல்ஏ. ஆனால் திருவண்ணாமலையில் அவர் எம்எல்ஏ. எங்கள் ஊருக்காரர் தான். எங்களுக்கு எந்த சலுகையும் அவர் பண்ணதே இல்லை இது வரையும். அவர் எலெக்ஷன் அப்போ தான் அவங்கள நாங்கள் பார்க்க முடியுமோ ஒசரம் அது குறுக்க அவங்கள நாங்கள் பார்க்கறதே இல்லை.
அவர்னா யாரு? என்ன கோயில்?
அவரு யாரு?
பிச்சாண்டி.
இது என்ன கோயில்?
இது முருகர் கோயில். பக்கத்துல சின்னதா ஒரு புடவைக்காரி கோயில் கட்டுறோம். அதுக்கு மட்டும் எல்லாம் வந்து தகராறு பண்றாங்க.
யார் யார் தகராறு பண்றது?
தகராறு பண்ணிக்கிறாங்க.
யார் யார் பண்றது?
தகராறு எல்லாம் வந்துக்கிறாங்களே, போலீஸுங்கெல்லாம் வந்துக்கிறாங்களே, அதிகாரிங்கெல்லாம் வந்துக்கிறாங்களே. அவர் எம்எல்ஏ, அவங்களுக்கு யார் வேணாலும் வரலாம். எங்களுக்கு யார் வருவாங்க?
இன்னும் 300 பேர் உள்ள இறங்குவாங்க.
எத்தனை போலீஸ் எல்லாம் வந்து எங்களை மிரட்டுறாங்க. நாங்க யாரை போய் மிரட்டலாம்? தயவு செய்து இது மட்டும் ஒரு உதவி பண்ணுங்க. நாங்க ஒன்றும் பயிர் வச்சு சாப்பிடுற மாதிரி இல்லை, வீடு வாசல் கட்டிக்கல, ஆடு மாடு கட்டிக்கல, எதுவுமே பண்ணிக்கல. கோயில் தான் கட்டுறோம். இந்த கோயில் கட்டுறதுக்கு ஏன் இவ்வளோ போறோமே, ஏன் அப்படி தடுக்கிறீங்க? போலீஸுங்கெல்லாம் வந்து என்ன சாப்பிட்ற போறாங்க. இதோட இந்த ஊர்ல வந்து இந்த உதவி பண்ணலைன்னா இந்த ஊருக்கு ஓட்டு உரிமையே தேவையில்லை. நாங்க எங்கேயாவது கூட போயிடுறோம். ஓட்டு உரிமை எங்களுக்கு தேவையில்லை.